இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா
பரவாயில்ல,
எடிட் பண்ணுறது. என்ன
நான் எடிட் பண்ணுவேன்.
என்னது
இதில்
ஃபோன் கால் இல்லை, பேர் நேம் எடிட் பண்ணுறது.
ஏ அந்த எடிட்டர்ரா, ஃபோட்டோ எடிட்டு.
ஆ ஃபோட்டோ எடிட்டா?
அப்போ என்ன பண்ணணும்னா நாம் யூஸ் பண்ணுறது ஃபோட்டோஷாப்பு, சரியா?
நெட் ஆன் பண்ணோம்.
அதில் போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு ஈத்தர்நெட்டுன்னு இருக்கும்.
எது என்னது?
ஈத்தர்நெட், ஆ
ஈத்தர்நெட். ஆமாடா, ஈத்தரு தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அட்வான்ஸ் நெட்வொர்க் செட்டிங்ஸ்னு இருக்கும்.
ஏ வசந்தோ, நான் கவனிக்கல.
நவீன வேற ஃபர்ஸ்ட் அந்த நெட்டை ஆன்ல பண்ணணும்.
ஏ அந்த நாலு பாக்ஸ் இருக்கு தெரியுமா?
அது விண்டோஸ், அது எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமாம், அந்த விண்டோஸ் பின்னாடி இருக்குது.
சரி, ஏ கம்பெனி இருக்குடா. நெட்வொர்க் இன்டர்நெட்
ஈதர்நெட்டுக்குள்ள போகணுன்னா சரி.
அது பொறுத்தவரை
ஆ
அட்வான்ஸ், சரியா?
ஆமாம், எனக்கு ரெண்டாயிரம் கொடு.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
சொல்றது ஃபர்ஸ்ட் கேளுங்கடா.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ சரியா? இப்படி பண்ணிட்டு இது எதுக்காக அது அவ்வளோதான்டா.
ஏன்னா வெளியே வந்துட்ட?
இப்போ வந்து நெட்டு இது பண்ணணும், நெட் ஆஃப் பண்ணணும்.
ஏ நெட்டு ஆஃப் பண்ணிட்டியா? அதுக்கு பேசாம வைஃபை ஆஃப் பண்ணிட்டு போடா.
அது புடுங்கணும்டா,
எப்படி எது இருந்தானே இத்தனை வேலை பண்ணதுக்கு யாரும் ஆஃப் பண்ண வேலையை முடிஞ்சுது. தெரியுமா தெரியாதா?
ஏ
நான்
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
சொல்லி தரேன் உனக்கு.
அது புடிக்கிறதா யாராவது என்னடா புடுங்கன்னு கேட்டா அதை புடுங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம்டா.
ஆ நெட் ஆன் பண்ண ஆஃப் பண்ணிடணும்.
அதை ஆஃப் பண்ணிடணும். அது எதுக்காக ஆஃப் பண்ணுறோம்னா நம்ம யூஸ் பண்ண
அதான் நெட்டு கிடைக்காது.
அது வந்து எப்படின்னா நம்ம ஃபோட்டோஷாப் வந்து கிராக் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறோமா, திருடி தான் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ ஃபோட்டோஷாப்பா கிராக்கரா ஏதோ ஒன்று தானே?
Photoshop crack version.
Crack version. ஆ
ம் சரியா? நான் வந்து அதை நெட்டை ஆன் பண்ணிட்டு யூஸ் பண்ணேன்னா வச்சுக்க,
ஏய் ஏய் என் ஃபோட்டோவில் வந்துடாதா. டேய் என்னடா நீங்கள்?
யாரும் அது நியூஸ்ல போடுற மாதிரி
டேய் டேய் ஆத்துறாதா.
அதை வச்சு எடிட் பண்ணலாம் போ.
டேய் டேய்
நியூ ஃபைலு, சரியா? போயிட்டு சரியா, இதில் எதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோ.
ஆ ஹச்டி ஹச்டிவிஏ ஹச்டிவி எழுநூறு பி.
ஆ சொல்கிறத கேட்றா.
சரி,
அதை படிக்க தெரியாது, அதனால அவன் படிக்கல.
அது பெருசாக இருந்துச்சு. இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒயிட் சீட்டில் வந்து நின்றுக்குமா?
ஆ இதை கிளிக் பண்ணிக்கணும். ஆ பாயிண்ட் ஷீட்டில் வந்து நின்றுக்கும்.
ஆ
அடுத்து என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் ஓ.
கண்டாரு.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்னடா என்னடா கண்டாரு வேணும்னு?
என்னடா கண்டாரு? அப்புறம்
அபலி
நான் தான்டா லியோ.
ஐயோ,
இல்லடா, அட்லீஸ்ட் சொல்லாதடா.
கண்ட்ரோல் வந்து நியூ ஃபைல் கிரியேட் பண்ணுறது. நியூ ஃபைல் இல்லை, இந்த ஃபோட்டோ கேலரி வச்சிருக்கோம்ல, அதில் போய் போவோம் உள்ள.
ஆமாம், கண்ட்ரோல் ஓ இமேஜ் தொடணும்.
ஆ
இந்த பாப்பா, ஏ அந்த பாப்பா எடு.
இந்த அழகான பையனை நம்ம எடுத்துக்கிறோம்.
பாப்பா
ஆ ஆ
இந்த அழகா பாப்பாவை எடுத்துக்கிறோம். இது வந்து என்ன பண்ணணும்னா ஃபோட்டோ வந்துருச்சா, என்ன பண்ண ஃபஸ்ட்டுன்னு சொல்லு.
ஆ, வந்து
கண்ட்ரோலுக்கு போனோம்னா இது வரும், அந்த இது இமேஜ் எல்லாம் வரும்.
ஆ எது? ஆ
இமேஜ் தொட்டு ஒரு போட்டோ கிளிக் பண்ணி பார்ப்போம்.
ஒரு ஃபோட்டோவா? எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ.
நான் ஒன்றுதான் போ.
ஆ
இந்த பாப்பா போட்டோ வந்துடுச்சு.
சரி, அடுத்து என்ன பண்ணணும்னா செலக்ட் தெரியுமா, சப்ஜெக்ட் கொடுக்கணும்.
அம்மா
ஒன்னே என்ன சப்ஜெக்ட் கேட்டால் செருப்பு கட்டி அடிப்பேன்.
இல்லை, நான் வந்து
நான் தமிழ் மீடியம்.
வீடியோவா அவன் சப்ஜெக்ட் தான் கேட்டேன்.
சப்ஜெக்ட் தானே கேட்டேன்,
சரி சரி சரி.
டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியம்.
தப்பா புரிஞ்சுக்கிற.
ஏம்மா இது என்ன பிரிப்புன்னு வருது?
அதுதானே எடிட்டு கிராப் பண்றது.
அந்த பாப்பா அந்த பாப்பாக்கு நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதனால வந்து
சார் அப்போ எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை.
வந்து சப்ஜெக்ட் கொடுத்துட்டேன்.
ம்
அடுத்து வந்து என்னன்னா ஷிஃப்ட்டு எஃப் சிக்ஸு.
எனக்கு பகல் ஷிஃப்ட்டு
நீனா?
எனக்கு இந்த பகல். ஆ
இல்லை, அவன் நைட் ஷிஃப்ட்டு சேலத்துல நிற்போம். சப்ஜெக்ட் கூட வந்து ஷிஃப்ட் எஃப் சிக்ஸ் அழுத்தணும்.
ஆ அடுத்து என்னன்னா zero point five
சரி. ஆ அடுத்துனா father ஃபாதரா
ஃபாதர்டா ஃபெதர்ரா
feather ரேடியஸ்டா.
ஃபெதரா? சரி, ஃபெதர் ரெடிஸ்
ஃபெதர் ரேடியஸ்.
இதுக்குதான் இதுக்குதான் படிங்கடா படிங்கடா.
தெரியும்.
அதான் நீ ஏன் தப்பு தப்பா தான் படிக்கிற?
என்னன்னு படிச்சேன்?
நீ என்ன படிச்ச சொல்லு?
சரி, என்ன படிச்ச? என்னது கிராப் டூல் இருக்குல்ல,
ஏ ஃபெதர் ரெடிஸ் அதுலேருந்து வா.
பேக் வராது.
Back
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 ஆப்ஷனா
back.
எத்தனை பேக் தானே வச்சுக்கிறீங்க?
I am come back.
சும்மா பாரு. சரியா வச்சுட்டு டிக் பண்ணாலும் சரி, நீ என்ட்ரு கொடுத்தாலும் சரி, வட்டமான தெரியுது பார்த்தியா?
ம் ஆமாம், நல்லா இருக்கட்டும்.
ஆ அதில் போயிட்டு
நல்லா வட்டம் நெத்தியில நெஞ்சு கூலி
இலாக்கா இது
அந்த நிலாவத்தான கையில் பிடிச்ச
வா வா நிலவ புடிச்சு தரவா
வெண்ணிலவே வெண்ணிலவே என்னை தாண்டி வருவாயா.
வெண்மேகம் பெண்மாக உருவாகுது.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே.
மேகம் வருதுல்ல, வெண்மேகம்
நிலா.
உள்ள வாங்கடா.
Solid colour.
ஆ கொடுக்கணும், கிளிக் பண்ணணும்.
ம்
என்ன பண்ணணும்னா ஒயிட் வச்சுக்கலாம் நம்ம.
அந்த சாயில் கலர் ஃபஸ்ட் எதில் வந்த?
இப்போதானே நிலா பாட்டுலாம் பாடினீங்களாடா.
அட ஆடா அது ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி.
நான் நிலா மாதிரி இதா இதை கொடுத்து இதுக்கு வரணும்.
ஆமாம், Solid colour
ம் அடுத்து கலர் சூஸ் பண்ணணும்.
ப்ளூ.
நான் ப்ளூ போட்டு இல்லை.
நான் கூட என் மேல புழு இல்லை அப்படின்னு சொல்லி போனேன்.
நான் ப்ளூன்னு சொன்னா கீழே குனிஞ்சு பார்த்தா எனக்கு பயமாக போச்சு. என்னடா
மதியார மதியார பசிக்குதே, போய் நாளைக்கு வந்துடலாமா?
ஆமாண்டா,
நாளைக்கு வரியா? டேய் பாதி தானே வந்திருக்குது, பாதியில காவாசி தான்.
பாதின்ட்டுமா
அவ்வளோ விட்டுவா?
ஈஸியாக இருக்குது.
அதானே
நண்பர்களே,
மதியம் ரெண்டுல ஒன்று கூட.
ஆ
அப்ப போலாம், நீயே சொல்லிட்ட.
அப்ப இது
அதுவும் போறதான், போலாம்.
நாங்கள் நாளைக்கு வந்து மறுபடியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். வாத்தியாரே சொல்லு.
நன்றி, மீண்டும் பாருங்க.